அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நன்மைக்கு வழிகாட்டுபவராக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமில் 5193வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன், யார் ஒருவர் இஸ்லாத்தில் அதன் அடிப்படைகளுக்கு முரண்படாத வகையில் ஒரு அழகிய நடைமுறையை உருவாக்கி அவருக்கு பின் அந்த நடைமுறை செயல்படுத்தப்படுகின்றதோ அதன்படி செயல்படுபவர்களுடைய நன்மை போன்றது அந்த நடைமுறையை உருவாக்கியவர்களுக்கு உண்டு. அதற்காக அவர்களது நன்மையில் எதுவும் குறைந்து விடாது என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அதுபோலவே யார் இஸ்லாத்தின் அதன் அடிப்படைகளுக்கு எதிரான ஒரு தீய நடைமுறையை உருவாக்கிவிட அவருக்கு பிறகும் அந்த நடைமுறையை செயல்படுத்தப்படுகிறதோ அவருக்கு பின் அதன்படி செயல்படுபவர்களின் பாவம் போன்றது அவருக்கும் உண்டு. அதன்படி செயல்பட்டவர்களின் பாவத்தில் இருந்தும் எதுவும் குறையாது என்றும் நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த நபிமொழியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு மனிதர் நல்லதை செய்து நன்மைக்கு வழிகாட்ட வேண்டும், நன்மை என்பால் பிறரை தூண்ட வேண்டும் செய்யுமாறு என்பதை இந்த செய்தி நமக்கு எடுத்து சொல்கிறது. அதற்கு மகத்தான கூலியும் இருக்கிறது. நன்மை என்பால் வழிகாட்டியவனுக்கு கூலி உண்டு. அதனை யாரும் பின்தொடர்ந்தாலும் அதற்குரிய கூலியும் உண்டு. அதனால் நன்மையை பின்பற்றியவருடைய கூலி எதுவும் குறைக்கப்படாது. அதுபோலவே தீமை வழிகேடு என்பனப்பால் அழைப்பவர்களுக்கு பயங்கர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அது மனித சமூகம் வழிகேட்டில் செல்வதற்கு காரணமாக அமைந்துள்ளது. அதனால் நாம் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே மார்க்கத்திற்கு உட்பட்ட அடிப்படையில் நம்மை பார்த்து பிறர் நல்ல வழிக்கு முன்வர வேண்டுமே தவிர நாம் மற்றவர்களுக்கு தீயவற்றிற்கு நடைமுறைக்கு உதாரணமாக நாம் அமைந்துவிடக்கூடாது. ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இரையச்சம் உடையவர்களுக்கு முன்னுதாரணமாக எங்களுடைய வாழ்க்கையை நீ அமைப்பாயா என்று என அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனுடைய துவாவை கொண்டு அல்லாஹ்விடத்தை அதிகம் உதவி தேடியுள்ளார்கள். அதுபோன்று நாமும் இருப்போமாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.